சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. துதி சிருஷ்டி சம்ஹாரம் என்னும் முத்தொழிலுக்கும் முதல்வராக விளங்கும் ஸ்ரீ கைலாசபதியின் முக்கண் பொருள்கள் அவதரித்து துஷ்ட நிக்கிரக சிஷ்ட வருமானத்தின் பொருட்டு ஆறுமுகத்துடன் ஞானாசக்தி அமையப்பட்ட வேலாயுதத்தை கையில் வாங்கி கந்தமாதர் மேற்படைத்து நவ வீரர்களுடன் திருவிளையாடல் செய்து ஈஸ்வர உபதேசம் செய்து அடியார்கள் கருள் செய்ய வேண்டும், அவதார மகிமை விளங்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக இத்தனியாசனத்தின் கண் வீற்றிருக்கிறேன். வீணாகரம் கேட்கிறது. அதற்கு முன்பதாக கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு அருள்வாய் நீ அபிராமியே. எனக்கென்ன மனக்கவலை, எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கண்டோ தினம் தினம் நம் கவலை. எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கண்டோ
தினம் தினம் நம் கவலை. எனக்கென்ன மனக்கவலை என்றோ தினம் தினம் உன் கவலை. மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும், மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும், மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாயிருந்தென்னை, அனைத்துமாயிருந்தென்னை, அனைத்துமாயிருந்தென்னை ஆண்டவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை, ஆண்டவள் இருக்கையில் எனக்கென்ன மனக்கவலை என்றோ தினம் தினம் உன் கவலை.
இசையோடு உரையாட வேண்டும். வரட்டும் கானப்பிரியர்.
சிவகாமி தல்மகனே முருகா.
காலத்திற்கு முன்னோன்றி மூத்த குடிப்பிறந்த தமிழ் என தலைவா தங்கமயிலேறி தரணிங்கு புகழ் மணக்கு தனக்கிரிக்க தானே என தனிபெரும் சுடரான தனிமொழி வேளா கலிதாசல கந்தா அடியே நாரத மனுஷன் அன்பு வணக்கங்கள் பல.
நலம் பலடிவீர் வருக நாரதனை வருக. தங்களுடைய வருகை இன்று நல்வருகையாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். கானத்தாலே வருகை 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 வருகை. தங்களின் வருகையால் தான் இந்த தணிகாசலமே என்று பெருமை அடைந்திருக்கிறது. கானம் பாடி வந்த தங்களை அடியேனும் கானத்தால் வரவேற்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பாட்டிற்கு நாரதர் என்பார்கள். அப்படிப்பட்ட தங்களையும் அடியேன் பாடலால் வரவேற்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் வந்தவருக்கு சிறப்பானதொரு வரவேற்பு அளிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தின் காரணமாக இனிதான சுரஞான இசைமேதையே எனதற்குயர்வான தவயோகியே தவயோகியே. வருகின்ற வழியில் ஏதாவது சிறப்பான செய்திகள் இருந்தால் எடுத்துக் கூறுங்களை கேட்போம்.
வரும் வழியில் வேலிமலை சார்லில் தாங்களுக்காக ஒரு கனியை கண்டேன், கொண்டு வந்திருக்க முருகா.
கொண்டு வந்ததை எங்கு வைத்திருக்கிறீர்? அன்று கனியை கொண்டு வந்தேன்.
ஆமா.
இன்றும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஆமா.
அன்று கொண்டு வந்ததை கையில் வைத்திருந்தேன்.
இன்று கொண்டு வந்ததை வாயில.
எங்க வச்சிருக்கீங்க? யார் ஏ வாயிலையா உங்க வாயில?
இல்ல முருகா, அதை நான் சொல்லணும்.
ஓ,
கண்டேன் என்ற செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன்.
நாவில் கலைவாணி குடியிருக்கிறார்.
நாவிலே நாவை வைத்து
அந்த கலைவாணியின் ஆதரவு இருக்கின்றவரை உங்களுக்கு என்றென்றும் வெற்றிதான்.
ஆமா முருகா.
கலைவாணியுடைய ஆதரவு என்று உங்களை விட்டு விலகிறதோ நிச்சயமாக ஏன் கேளுங்க, நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்களே, அளவுக்கு அதிகமா பேசுறீங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஏன் ஏன் இல்ல முருகா, அது என்றுமே இருக்க வேண்டும் நம்ம இடத்துல.
ரொம்பவே வேலை வாங்கக்கூடாதுல்ல கலைவாணிய.
ஆமா,
அதனால போய் செய்யறது பழனி.
பழனிக்கா போனீங்க?
பழனின்னு இன்று இருக்கிறது பேரு.
இப்பதானே பழனி.
இப்ப பொதினின்னு சொன்னா புரியாது, அதனால பழனி பொதினி.
முதல்ல பேரு, அப்புறம்
திரு ஆவினன்குடி.
திரு ஆவினன்குடி. நீங்க போனதுக்கு அப்புறம் பழனி. திரு ஆவினன்குடி
அந்த திரு ஆவினன்குடின்னு வந்தது காரணம் என்ன சொல்லுங்க?
பாத்தீங்களா? திருப்புறீங்க நீங்க எங்கள்கிட்ட.
இல்ல திருப்பல இல்ல.
திரு ஆவினன்குடி அப்படின்னா முதல்ல
ஆமா, பழம் நீ என்றால் பழமே நீ, ஞான பழமே நீ, பழம் நீ மருவியது.
ஞான பழமேனி. ஆமா
திரு ஆவினன்குடி என்பதற்கு ஒரு விளக்கம் இருக்கு.
இருக்கே. என்ன அது முதலில் நெல்லி மரமாக இருந்தது. அனைவருமே கோபித்துக் கொண்டு அங்கே வந்தார்கள் ஐந்து பேர். திரு என்றால் மகாலட்சுமி. பிருகுமுனிவன் எட்டி உதைத்தவுடனே மகாலட்சுமி கோபித்துக் கொண்டு போனார். அவளும் கோபத்தோடு மகாலட்சுமி விட்டு கோபத்தில் வந்தார்.
இனி இனி உங்களோடு இருக்க மாட்டேன்.
அப்படின்னு மகாலட்சுமி கோபித்துக் கொண்டார். அதான் திரு என்றார். ஆ என்றால் பசு. பசு கௌசியன் இடத்திலே உன்னை விட பெரியவனாக வருகின்றேன் என்று அந்த கௌசியன் இடத்திலே கோபித்துக் கொண்டு வந்தது. கூ என்றால் பூமாதேவி. அந்த பூமாதேவியும் மகாலட்சுமி தான் ஒன்றாக வந்து கோபித்துக் கொண்டு வந்தார்களாம். டி என்று சொல்லக்கூடியவன் அதான் சூரியனாகப்பட்டவன். அதான் இனன் திரு ஆ இனன், இனன் சூரியன். கூ என்றால் அக்னி பூமாதேவி, டி என்றால் சூரியன். இந்த திரு ஆ இனன் குடி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் திறமை வாய்ந்த திரு என்றால் மகாலட்சுமி என்றும், ஆ என்றால் பசு என்றும், கூ என்றால் பூமாதேவி என்றும், டி என்று சொல்லக்கூடிய அக்னி பகவான், இனன் என்று சொல்லக்கூடியவன் அந்த சூரிய பகவான். ஐவரும் வந்து கோபித்துக் கொண்டு இருந்த இடமே திரு ஆவினன்குடி.
ஒரு ஊருக்கு எத்தனை பெயர்கள்? நெல்லிவனம், திரு ஆவினன்குடி, பொதினி, இன்று பழனி.
ஆமா, பொதினி. இப்ப பழனி. பழனி நீங்க வந்தா வந்திருக்கீங்க, நீங்களும் கோபிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க.
அப்படிப்பட்ட பழனியிலே கோமணத்தொன்றே. ஆமா, கோபப்பட்டவங்க எல்லாருமே அங்க போறாங்கன்னா என்ன காரணம்?
அப்ப இந்த இடம் சிறப்பு வாய்ந்த இடம். அங்கதான்.
அந்த சாந்தி அடையுமா மனம்.
ஆமா, எந்த சாந்தி?
எந்த சாந்தி?
ஐயோ, மனம் சாந்தி அடையுமா?
மனம் சாந்தி அடையும். ஆமா, ஆத்மா சாந்தி அடைந்தால் அது கதை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஐயோ ஆத்மா அதை வந்து புனிதப்படுவதற்காகத்தான் பகீரதனாகப்பட்டவன் கங்கையவே பூலோகத்திற்கு கொண்டு வந்தானா.
இது மனம் சாந்தி. ஒவ்வொரு சாந்தி இருக்கு, தாக சாந்தி இருக்கு.
ஆமா, தாகமா இருக்கு.
தண்ணீர் தாகமா இருக்கின்ற பொழுது அந்த தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் அங்கே சாந்தி தேவை.
ஆமா ஆமா,
சாந்தி இருந்தால் தாகத்தை, தாக சாந்தி.
தாகம் தீரும். ஆமா ஆமா,
கண்டு வந்த கனி என்று ஒண்ணு சொன்னீங்களே, கனி எங்க இருக்கிறதுன்னு கேட்டேன்.
கனி நாவில் இருக்கின்றது.
அப்ப நீங்க வா அப்படின்னு சொன்னா நீங்க சாப்பிட்டுருக்கீங்க.
என்னது சொல்லும் பொழுது நாவு தானே பயன்படுத்துகிறது.
நாக்குல படாம. ஓ, கனி ஒருவேளை வாயில இருக்கணும்னு ஒருவேளை நீங்க சாப்பிட்டீங்களோ அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன்.
கிடையாது முருகன்.
ஏனென்றால் அப்படின்னா கனியின் சிறப்பு சொல்ல போறீங்க.
நான் சிறப்பு இருக்கேன், இருக்கு.
என்ன கனி இது?
என்ன கனி வேணும்?
என்ன கனி வேணா நான் கேட்கறது உங்களால சொல்ல முடியுமா?
என்ன கனி இதுங்கிறீங்களா? என்ன கனி உங்களுக்கு வேணும்?
நீ நீங்கள் கண்டு வந்தது தானே சொல்ல போறீங்க.
ஆமா, உங்களுக்கு எந்த கனி வேணும்னு கேட்கிறேன் நான்.
அப்புறம் நான் கேட்கறத சொல்ல முடியும்? நான் இப்ப மாதுளங்கனி வேணும்னு கேட்கிறேன்னு வச்சுக்கோயே, பொய்யா?
இதுலையும் வெட்டையில தான் சுவைங்கிறேன் நான்.
சரி, விதையை விடுவோம், சதையை விடுவோம், கதைக்கு வருவோம்.
ஆமா ஆமா இருக்கே.
கண்டு வந்த கனிக்கு சிறப்பு இருக்கிறதா? எப்படிப்பட்ட சிறப்பு? நீங்கள் கண்டு வந்த கனி என்றால் சிறப்பு இல்லாமல் இருக்குமா?
ஆமா இருக்கின்றது முருகன்.
சிறப்பை சொல்லணுமா?
நான் சொல்ல வேண்டும், தாங்கள் கேட்க வேண்டும்.
நான் தான் கேட்கறதுக்காக நிற்கிறேன்.
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
எதுல கேட்கறது?
எதுல கேட்கணும்? நான் சொல்றது காதுல கேளுங்க.
சரி, கேள்வி கேட்பது அது.
கேள்வி கேட்பது வாய், ஆனால் சொல்வதை கேட்பது கேட்கும் தன்மையுடையது காது.
சரி, வாயா காதா ஏதாவது ஒண்ணு சொல்லு.
செவின்னு இருக்குமே, சொல்றோம்ல ஒரு வார்த்தை, இந்த சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கும் தன்மை செவிக்குண்டு, பேசக்கூடிய திறமை வாய்க்குண்டு.
கேட்பது வாயா காதா? ஆமா, திறன். அதனாலதான் சொன்னான்
இப்ப கேட்கறது
ஒலிக்கும் தன்மை நாவிற்கு இருக்கு, வாய்க்கு இருக்கு.
ஆமா ஆமா,
கேட்கும் திறன் காதுக்கு இருக்கு. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம்.
அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலையிட்டான்,
அவன் எல்லா செல்வங்களையும் விட செவி செல்வம் மனிதனுக்கு அவசியமா காது கேட்கணுமா?
அதுவும் நன்மைக்கே.
இல்லாட்டி நம்மளை பற்றி என்ன சொல்றாங்கன்னே தெரியாது. குத்து மதிப்பா தலையாட்டிட்டு திட்டினாலும் சேர்த்தாண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா ஆமா ஆமா, ஏதோ ஒண்ணு சொல்றா போல இருக்கு.
ஒரு சிலர் அப்படிதான் போறாங்க.
ஆமா ஆமா, அப்படித்தான் இருக்காங்க.
என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டு பெருமையா பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு.
சரி முருகா, இதுவும் நன்மைக்கு,
அதுவும் நன்மைக்கு, கேட்பது நன்மைக்கு, பேசுவது நன்மைக்கு, எந்த ஒரு கடமைக்கு.
இது கடமைக்கு முருகா. நம்ம வந்த கடமைக்கு, நாம் வந்தமைக்கு, நாம் இங்கு வந்தமைக்கு சிறப்பு இருக்கின்றது முருகா.
அருமை. கண்டு வந்த கனியின் சிறப்பை எடுத்து
மாங்கனிக்கும் தேண்டவாளி மண்கணிக்கும் மேலினிக்கும், மாங்கனிக்கும் தேண்டவாளி மண்கணிக்கும் மேலினிக்கும். பரமாத்மா இப்படி நாராயணன் அப்படின்னு சொல்றோம்.
கண்ணன் சொல்றோம்.
பிரம்மதேவனை பிரம்மன் என்கின்றோம். படிப்புல கட்டாகப்படும். மூவரும் சேர்ந்ததே ஒரே பேர்ல சொல்ல முடியும் உங்களுக்கு?
தாராளமா சொல்லாம மூணு பேர் சேர்ந்திருக்க பேர் தான் சொல்லணும்.
என்ன பேரு? ஆமா, அதான் என்ன பேருன்னு
தானு தானுமாலயன்.
அப்படின்னா முதலிலே தானுமாலையன் அப்படிங்கிறது ஒன்று இருந்து இருக்கின்றது.
தானு அது எங்க இருக்கு?
தத்தாத்திரையர் எப்படி மூன்று மூன்று தேவர்களை ஒன்று சேர்த்தாலோ அந்த அனுசூயா தேவப்பட்டவர்கள், அதே போல தானுமாலையன் அது எங்க இருக்கின்றது?
தத்தாத்திரேயர்ங்கிறது வந்து பிரிச்சா பொருள் தராது.
ஆமா,
ஆனால் தானுமாலயன் என்பதை பிரித்தால் ஒவ்வொருவருக்கும் தனியான பொருள் தரும். தான் என்றால் சிவன், திருமால்,
தானுனா யாரு? மால் என்றால் அயன் என்றால் பிரம்மன்.
அயன் என்றால் பிரம்மன்.
மூவரும் சேர்ந்ததே தானுமாலையன்.
இன்னொரு பேர்லயே மூணு பேர் இருக்காங்க.
இது சுசீந்திரம் கன்னியாகுமரியை திருமணம் முடிக்க போறதுக்காக அவர் சென்றது தானுமாலையும் என்ற முறைப்படி சென்ற காரணம்.
ஆமா, அப்படிப்பட்ட தானுமாலயனை வணங்கினால் எல்லாவித சுகங்களையும் மக்கள் பெறலாம்.
தெய்வங்களையும் பெறலாம் என்பது.
மும்மூர்த்திகளையும் ஒரே இடத்தில் வணங்க வேண்டிய இடம்னா அது சுசீந்திரம்.
ஆமா
இப்ப முக்கணிக்கு மேன்மையான கனின்னு சொல்றீங்களே, கனியை பற்றி உங்களிடம் சற்று நேரம் குறுக்கு விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது.
ஆமா, குறுக்கு விசாரணையா?
அம்மா,
என்ன குற்றவாளி குண்டியா நான் நிக்கிறேன், குறுக்கு விசாரணை செய்றீங்க?
ஏன் குற்றவாளிகிட்ட மட்டும் தான் விசாரிக்கணுமா?
இல்ல குறுக்கு விசாரணை சொல்றீங்க.
கனி கனியை பற்றி விவரம் யாருக்கு தெரியும்?
விவரம் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
அப்படி என்றால் தெரிந்து கொள்ள வேண்டியவன் நான். அப்ப நான் உங்கள்ட்ட தானே விசாரணை பண்ணணும்.
தாங்கள் விசாரிங்க, குறுக்கு விசாரணைங்கிறீங்க.
நான் தான் விசாரிக்கிறேனே. ஒவ்வொன்னையும் கேட்கும் போது குறுக்க குறுக்க புகுந்து விசாரணை பண்ணுவேன்.
இப்ப நான் பேசுறப்ப குறுக்க,
இப்ப நீங்க மாங்கனிக்கும் நீங்க அப்பயே நிறுத்தி மாங்கனிக்கும் அப்படின்னு நான் கேட்டிருப்பேன். ஏன் முழுசா பாட விட்டேன்?
அப்ப குறுக்க விசாரிக்க வேண்டியதானே அதுலயே?
அதுல விசாரிக்க கூடாது. குறுக்க விசாரிச்சேன்னு வச்சுக்க.
இதுல குறுக்க விசாரிக்கணுமோ?
ஆஹ் எனவே முதல் கட்ட விசாரணையாக
சரி விசாரிங்க. சாக்கியம் என்ன முனியே
முருகா முருகா
சுவை நிறைந்த கனிகர் அது சுவை தருதே கனியே. நோக்கும் பொழுது புலங்களுக்கு எல்லாம்
பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுது புலங்களுக்கு எல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
சுவை தருதே கனியே கனியே கனியே. ஐ முழங்களுக்கு சுவை தரக்கூடிய கனிமுருகா.
மாப்பிள்ள, மனிதனுடைய அழிவிற்கு காரணம் என்ன?
ஐ அதான் மனித ஆசை.
ஆசை. அந்த ஆசை ஏற்படுறது காரணம் அதான் உண்மை.
புலன்கள்
அதே சமயத்துல எல்லா புலன்களும் கெடுத்துறாரு. இப்ப கண்களால் பார்க்கிறோம், அழகு என்பது பின்னாடி அலைகிறோம்.
அழகானது. ஆமா,
அதே கண்களால் தான் ஒரு பாவப்பட்ட ஜீவனை பார்க்கிறோம்.
ஆமா.
ஆஹா, பாவம் சிரமப்படுறேன். அப்ப எண்ணத்தை பொறுத்து இருக்கு.
ஒவ்வொருடைய எண்ணங்களை பொறுத்து.
கண்ணே தெரிய விட்டாலும் ஒருத்தர் பேச்ச கேட்கிறோம்ல, அது அழகா இருக்கு, அதை பாருங்க அப்படின்னு சொல்றோம்.
பேச்ச கேட்கிறப்ப பாருங்க அப்படி சொல்றோம்.
அதே சமயத்துல மனம் தான் காரணம்.
ஆமா, மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும்.
அந்த மனசிற்கே இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டே இருக்காங்க.
பல பக்கம் தாவ விடக்கூடாது.
ஆமா அப்படின்னு நீங்க எனக்கு சொல்றீங்க.
இல்ல தாவ விடக்கூடாதுன்னு சொல்றேன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் நான்.
ஒரு இடத்துல நீங்க அடங்கி இருக்கிறது இல்லையே, நீங்க இங்க இங்கெல்லாம் ஏதோ ஒரு பக்கம், நானாவது ஒரு இடத்துல இருக்கேன், நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்களா?
ஏன் அம்மா எல்லாம் போய் சன்மார்க்கவாதி சகமார்க்கவாதி.
ஏன் மாப்பிள்ள ஒரு நாளைக்கு இங்க இருந்து போங்க. சரி, ஒரு சில இடத்த போறோம் விருந்துக்கு, நம்ம வீட்டுல ரெண்டு நாளைக்கு இருங்கம்பாங்க.
ஆமா சரி, தங்கிடுவானே.
எப்படி நீங்க தங்குவீங்க? எப்படி ஒரு இடத்துல தங்க முடியாது நீங்க?
ஏன் தங்க முடியாதுன்னு சொல்றீங்க? நைமசாரங்கிற இடத்துக்கு வந்துட்டு போகலாம், வந்துட்டு மறுபடியும் போய் தங்கலாம்.
சரி, நாளைக்கு நீங்க எந்த ஊர் போறீங்க?
நாளைக்கு எந்த ஒரு நீங்க எந்த ஊர் வரீங்க?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இங்கே இருக்கல மாப்பிள்ள.
நீங்க எந்த ஊர்? என்ன அதாவது கழகத்துக்கணும்.
நான் நான் பொன்பேத்தி போறேன்.
நீங்க பொன்பேத்தி இல்ல, நீங்க போறது பேரானூர் அப்படி சொல்லுங்க.
அது அந்த
அந்த ஊருக்கு பக்கத்து ஊர்னு சொல்லுங்க.
எனக்கு எழுதி வச்சிருக்கிறதா சொல்ல முடியும், பொய் சொல்லக்கூடாதுன்னு எழுதி வச்சிருந்தா சொல்லுவேன்.
ஆமா ஆமா
அவ்வளவு சிறப்பான கடி.
ஆமா.
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டா கண்டா நாரதரே, கண்ணுக்குள் நூறு நிலவா கையெழுத்தை காதல் கடிதம்
இது ஒரு கனவாம் எழுதிய உறவா மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் இல்லை.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா இருந்து மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்து
பட்சிகள் கண்டால் பறந்தோடமாகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தோடமாகையால் பஞ்சமுடனே செல்வேன்.
சீனங்கள் கண்டால் பட்சினா என்ன?
பறந்தோடும். நான் பறவைகளை சொல்றேன்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
ஆமா, பறவைகள்.
பட்சி என்றால் பறவை. நான்கறிவு பறவைக்கு.
ஆமா
நான்கறிவு உள்ள பறவையே ஒரு கனியை கண்டால் விரும்பி போய் சாப்பிடலாம்னு நினைக்கணும்.
ஆமா.
பறந்து ஓடுது, அதை ஏன் தலையில கட்டி அடிக்கலாம்னு பாக்குறீங்களே மாப்பிள்ளை. நீங்க விவரமான ஆளு, முடிஞ்சா நீங்க பாப்பீங்க.
இல்லை, சரி.
முடியாட்டி இதை விட்டுருவான் இங்கிட்டு.
இல்லை முருகா, இது உங்களுக்காக பார்த்து வந்தது.
அப்படியா?
பறவை பறந்து ஓடுதுன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
எந்த இடத்துக்கு எட்டாத உயரத்தில் இருக்கின்றது தாங்கள் தவிர வேற எந்த பறவைகளுக்கும் கிட்டாத இடத்தில் இருக்கின்றது.
மனம் வாக்கு காயம் ஆகிய மும்மல பட்சிகள் கெட்டாத நிலையில் எனக்கு கட்டும்ல.
எட்டாது இல்ல, உங்களுக்கு தானே எட்டம்.
எட்டி பாத்தீங்களா?
எட்டி நான் எட்டி பார்த்தேன்.
அதானே உங்க புத்தி உங்களை விட்டு போகாது.
இல்ல முருகா, எட்டி நின்று பார்த்தேன்.
அதான் பெருந்தன்மையான புத்தின்னு சொல்றேன்.
எட்டினா பக்கத்துல எட்டி பார்த்தேன் நான். ஆனா அதுக்காக போய் ஒட்டி பார்ப்பேன்.
ஆமா, ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்படி எட்டி பார்ப்பாங்க.
நான் எட்டி நின்று பார்த்தேன்.
நீங்க நீங்க ஒட்டிட்டு பார்க்க முடியாதுல்ல, எனக்காக பார்த்து வந்தாங்கன்னு.
இல்லையே. ஆமா முருகா,
நீங்க ஒரு நாள் ஒன்றும் தவறல மாப்பிள்ள. என்னுடைய மனசு அப்படிப்பட்ட மனசு.
ஆமா.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அப்படி மனசு இருக்கணும்.
வையகம். சரி.
தனியா ஆளுக்கு பாதி சாப்பிடலாங்களா?
இல்லையே, என்ன இப்படி இப்படி ஒரு வார்த்தை சொல்றீங்க?
என்ன அவங்கள பார்த்து ஏன் பதறு?
உங்களுக்காகவே பார்த்து வந்த கனி முருகா.
பங்கி தின்றால் பசியாது.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எல்லாத்தையும் எதுல பார்க்கலாம்.
என்ன பயப்படுறீங்களே? கனி ஆளுக்கு பாதி.
இது முருகா, இது நம்ம வீடுன்னு சொல்றோம்.
சரி, உங்களுக்கு என்னன்னு ஆசை இல்லை?
நிலம் நிலம் நம்ம நிலம்னு சொல்றோம்.
நிலம் நம்ம நிலம் சொல்றோம்.
வீடு நம்ம வீடுன்னு சொல்றோம்.
ஆமா,
ஊர் நம்ம ஊர் தாங்க அப்படின்னு சொல்றோம். மனைவியை சொல்லலாமா?
நம்ம பொண்டாட்டின்னு சொல்லாமே சொல்லலாமே.
சொல்லக்கூடாது.
இப்ப உங்க மனைவி என் மனைவி ரெண்டு பேர் நிக்கிறான்னு வச்சுங்க, யாருன்னு கேட்டா நம்ம பொண்டாட்டின்னு சொல்லலாம்ல.
ஆமா. ஐயோ, உங்களை மட்டும் தனியா ஒருத்தர் சொல்றேன் நான்.
அது எப்படி ரெண்டு பேர் நிக்கும் போது கேட்டா
இருவரையும் அமர்த்தி நான் கேட்கவில்லை, ஒருவரை மட்டும் தானே கேட்கின்றேன்.
ஒருத்தரை மட்டுமா?
அவ்வளவுதான்.
அப்படி அப்படி சொல்ல மாட்டோம்ல. இப்ப இது என்ன சாப்பிடுறதானே?
இது சாப்பிடுறதா?
இப்ப என்ன நீங்க பாதி நான் பாதி, நீ பாதி
கனி பெரிய கனி முருகா, கனி போல பெருசு இருக்கும்.
என்ன குதிரதுக்கு பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லை முருகா, போல பெரியது இருக்கும்.
கொய்யா கட்டி இவ்வளவு பெருசு இது வரைக்கும் நான் பாக்குறேன். பரங்கியா இருக்குமோ
இல்ல பெரிய கனியா பார்த்துட்டு வந்திருக்கேன் நான். அணைக்கக்கூடிய தன்மையுடைய சொன்னேன்ல,
என்ன மாப்பிள்ள, எல்லாம் பெருசா போச்சு. இப்ப கொய்யா பழம் இவ்வளவு பெருசு தயாரிச்சு பத்தோ பெருசு வந்துருச்சு, எல்லாமே பெருசிருச்சு, எல்லாம் ஒட்டு ஒட்டு கண்ணு போட்டு
பெருசா வந்துருச்சு. ஒவ்வொன்றாக பெருசா வருது. நான் பார்த்து நான் பார்த்து வந்த கனியும் பெருமையாக இருக்கின்றது.
ரொம்ப இருந்தாலும் ஒரு மாதம் ஆகும் எனக்கு சாப்பிட்டு முடிக்க.
எதுக்கு?
ஆனா எட்டாவது லெவல்ல இருக்கு.
எட்டாத இடத்திலே
எட்டாத கொம்பினில் நாரதரே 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 எட்டாத கொம்பினில் நாரதரே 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 நாரதரே. ஒரு ஜீவன்தான்
உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
உன் ஞாபகம்
உறங்காமல் இருக்கின்றது.
பாசங்களும் பந்தங்களும்
பேயாகவே
காலங்களும்
நேரங்களும்
களைத்தாலும் கரையாதது
ஒரு ஜீவன் தான் உன் பாடலான் ஓயாமல் இசைக்கின்றது.
நாடும் கொண்ட குருவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை
வேடம் செய்த லீலை
உடைந்தது
ஒரு கிளி பறந்ததம்மா. உயிரே உயிரே
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வந்திருக்கும் அழகோ.
மாலை நேர பொண்ணில் என்றுமில்லாத ஒரு மலர்ச்சி.
ம்
முகத்தை வேற சும்மா சும்மா தொடச்சிக்கிட்டே வந்தீங்க. நான் அப்பொழுதே சந்தேகப்பட்டேன்.
சரி முருகா, ஆதியில இருவருக்கு வாக்கு கொடுத்தீர்களே, ஒருத்தியை மனமுடித்து விட்டீர்கள், சுந்தரவள்ளி.
சிரிப்பை பாருங்க. அமுதவள்ளி சுந்தரவள்ளி, அந்தரத்தில் ஒருத்தி மாப்பிள்ள, அந்தரத்தில் ஒருத்தி, அடுப்புல ஒருத்தி.
ஆமா ஆமா, அந்த தீயெல்லாம் வேற.
ஒருத்தியே அணைச்சிடலாம், ஒருத்தியை அணைக்க முடியுமா? போனா கருகி போடுமே.
ஆமா முருகா, ஆமா ஆமா முருகா, அவளை அவளை திருமணம் முடிக்க வேண்டும், எனக்கு திருக்கை சேர வேண்டும்.
ஒருத்தி அடைந்து விட்டேன், இன்னொருத்தி காத்திருக்கிறாள். சரி, இந்த தீய சரி இவ்வளவுதானே?
இப்படியே போக கூடாதுல்ல?
எப்படி இப்படியே போவாங்க?
இப்படியே இல்ல முருகா, இந்த உருவத்தோடு நீங்க போக கூடாது.
ஓ, அப்படி சொல்லி நான் இப்படியே தான் போவேன். ஏதோ மான்குட்டி வந்திருக்கு,
புறாத்தை நீங்க அவுத்து போட்டு மாற்றுடையில் செல்ல வேண்டும், மானை தேடி செல்வோர் செல்ல வேண்டும்.
இங்கேயே இங்கேயே அவுத்துட்டுங்களா? உள்ள போய் சரி.
உள்ள போய் முருகா, மானை தேடி செல்வோர் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நான் செய்து முருகா, எத்தனை நாளைக்கு தான் நீங்க மானை தேடி போவீங்க? இன்னைக்கு ஒரு மாட்டை தேடி போங்களே பார்ப்போம்.
என் கழுதையை காணாமட்டு போறேன்.
இல்ல முருகா, கழுதையை காணாமல் போகாதீங்க.
கண்டுபிடித்து விடுவாள். கழுதை என்றால் தை பெண், கழுதை என்றால் அழகான பெண்ணை தேடி வந்திருக்கீங்களான்னு வள்ளி கேட்டுருவா.
அழகு தெரிகின்றால் பெண், மாடு என்றாலும் மாட்டு பெண்ணே,
ஏன்னா அக்கமா மாடு என்றாலும் மாட்டு பெண் சொல்றோம் அப்படி.
மாடு என்றாலும் தமிழ் அகராதிக்கு மாட்டு பெண் அப்படின்னு இருக்கு.
ஆமா,
ஆனால் பெண்ணைத்தான் தேடி வந்தேன் என்று திருமணம் முடித்து விடுவார். ஆனால் நீங்கள் மானை தேடி செல்வது அல்லவா செல்கின்றீர்கள்.
எப்படி எல்லாம் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கீங்க ஐயா உங்க சௌரியத்துக்காக.
இல்லை முருகா,
அப்படி போடா இப்படி போடா வேடனா ஒரு மாதிரி போ, இப்படியே போனா கல்யாணம் ஆயிட்டு போகுது.
முருகா ஏன் மானை தேடி போறீங்க? இது என்ன சக்தி?
இது வந்து ஞான சக்தி, தெய்வானை வந்து கிரியா சக்தி, இச்சா சக்தி, மான்
தெய்வ யானை வள்ளி இச்சைக்குரியது மான் தானே. அப்ப மான் தான் அதிக புணர்ச்சிக்கு உரியது. இப்ப நிறைய ரொம்ப நேரம் புணருதுன்னா அதுக்கு காரணம் அது மான் தான். இப்ப இவ்வளவு யாருக்கு பிறந்தவள்?
மான் வயிற்று பிறந்தவன் அம்மான் மகள்.
மானுக்கு பிறந்தவள். அம்மான் மகன். முறைக்கு உங்களுக்கு அம்மா மகன்.
மாலை அழகு மிகும் கண் மாலை.
அப்படி அதே மாதிரி அதே மாதிரி திருமணம் முடிக்க முடியாது. எனக்கு திருக்காட்சி வேண்டும். காலையில் மும்மாலையோடு வருவேன், பாமாலை பாடி பூமாலை இரண்டு கையில் கொண்டு வருவேன். எனக்கு
உங்களுக்கு தான் மாலை கைவசம் எப்போ வச்சிருக்கிறீங்க?
என்ன மாலை? நீங்க என்ன மாலை தர போறீங்க?
உங்களுக்கு புகழ் மாலை காத்திருக்கிறனாரு.
சரி முருகா, அம்மா வாங்க.
அதான் ஒரு முடிவெடுத்தானே எல்லாம் பண்றீங்க. சென்று வருகிறேன். நல்லா சிகவர்கள் நலமலைட்டும் காரியம்.
ஹலோ, ஆ ஒரு நிமிஷம் நில்லுங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க.
சரி,
அவர்கள் ரூபாய் முப்பது அன்பளிப்பாக இருவருக்கும் கொடுத்திருக்கார்.
அன்பளிப்பு வழங்கிய
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி
நாடக மேடை யுவராஜா எம்பி விஸ்வநாதன் ரசிகர் மன்றத்தார் அன்னார் அனைவருக்கும் எங்கள் அனைவர் சார்பிலும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
அன்புள்ளத்துக்கு நன்றி, நன்றி அல்லது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்து தாங்கள் தான் வரணும்.
ஏற்பாடு பண்ணலாமா?
வாங்க.